TNPSC latest news today in Tamil. Hi, hello government officers, welcome to daily 5 min study. TNPSCலேருந்து இன்றைக்கி 3 முக்கிய அப்டேட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே ஹாப்பியான நியூஸ் தான். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தொடர்ந்து நம்ம சேனலை அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாப்பியான நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலராக திரு ஆ ஜான் லூயிஸ் அப்படிங்கிறவர் வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ புதுசாக வந்து ஒரு உறுப்பினர் வந்து நியமிச்சிருக்காங்க. ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு 14 உறுப்பினர்கள் வந்து டிஎன்பிஎஸ்சியில் இருப்பாங்க, ஒரு தலைவர் வந்து இருப்பாங்க. ஆனால் இன்னும் தலைவர் வந்து நியமிக்கப்படலை. உறுப்பினர்களே பார்த்திங்கன்னா 9 உறுப்பினர்கள் தான் இருக்காங்க. இப்போ இவரையும் சேர்த்து 10 உறுப்பினர்கள் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி உறுப்பினரும் தலைவரும் கூடிய சீக்கிரமே அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆனுவல் பேனல் கொடுத்துருக்க எக்ஸாம்ஸு அதோட ரிசல்ட்ஸ் எல்லாமே இன்னும் கொஞ்சம் ஸ்பீடப்பாகவே கிடைக்கும். ஸோ 1/8/2024 ஆகஸ்ட் 1 இன்றைக்கி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு ஹாப்பியான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் பல்வேறு துறைகளில் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 6032 நபர்கள் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் எஸ்பெஷலி குரூப் 2லேருந்து 5413 நபர்களும், அதே மாதிரி வேளாண்மை அலுவலர்கள் பதவிக்கு 51 நபர்களும், தோட்டக்கலை அலுவலர் பதவிக்கு 85 நபர்களும், உதவி வன பாதுகாவலர் பதவிக்கு 9 நபர்களும், ஒருங்கிணைந்த கணக்கு பணிகள் அடங்கிய பதவிகளுக்கு 43 நபர்களும், உதவி வேளாண்மை அலுவலர் பதவிக்கு 82 நபர்களும், உதவி தோட்டக்கலை அலுவலர் பதவிக்கு 157 நபர்களும், இளநிலை வரை தொழில் அலுவலர் பதவிக்கு 91 நபர்களும் மற்றும் பல்வேறு துறைகளில் காலி பணியிடங்களை மொத்தமாக 6032 நபர்கள் தேர்வு செய்யப்பட்ட பல்ல வேக்கன்சி வந்து நாங்கள் ஃபில் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து இந்த இயர் ஸ்டார்ட் ஆகி மே மந்த்துக்குள்ளே 6032 மெம்பர்ஸ்க்கு டிஎன்பிஎஸ்சியில் ஜாப் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 4 குரூப் 2வை தவிர்த்து எவ்வளவோ எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. பர்டிகுலராக டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சியில் வந்தாலுமே கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். Last update, assistant public prosecutor grade 2 in prosecution department இந்த எக்ஸாமுக்கான ஃபைனல் ரிசல்ட்டு யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்களோ அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரோட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.